எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்குகள் வச்சு தான் நம்ம பொரியல் பண்ணுவோம். இந்த கிழங்கு தான் சிறுகிழங்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காண்டி சொல்கிறேன். இந்த கிழங்கு வந்து சீசனல் டைமிங்கில் தான் கிடைக்கும். கார்த்திகை, மார்கழி, தை, மாசி இந்த நாலு மாதங்களில் மட்டும் தான் நீங்கள் வாங்க முடியும். இந்த கிழங்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் பொங்கல் அன்னைக்கு அவியெல்லாம் வைப்போம். மறுநாள் செய்கிற அந்த பொங்கல் சுண்டக்கறின்னு சொல்லுவாங்கள்ல, காய் குழம்பு எல்லாம் சேர்த்து போடுவாங்கள்ல, அந்த சுண்டக்கறிக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த கிழங்கு தான். இந்த கிழங்கு வந்து க்ளீன் பண்ணுற மெத்தட் நிறைய இருக்குது. சிலர் வந்து டேரெக்டாக ஸ்கின்னை பீல் பண்ணுவாங்க, அது ரொம்ப கஷ்டமான மெத்தடு. இது வந்து நான் வந்து கிழங்கு கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஊற போட்டு நீங்கள் இந்த மாதிரி கசக்கி கழுவுனீங்க அப்படின்னா மண்ணெல்லாம் இந்த மாதிரி செட்டில் ஆகிடும். ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் அந்த மண் கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா குக்கரில் போட்டு சின்ன கிழங்கா இருந்ததுன்னா ஒரு விசில் போதும். கொஞ்சம் பெரிய சைஸ் கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் வச்சா போதும். அதுக்கு மேலே நீங்கள் குக்கர் வைக்க வேண்டாம், டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது விசில் விட்டதுக்கப்புறமா இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கு பொரியல்லாம் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதோட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன், சின்ன கிழங்கா இருக்கிறதுனால. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கின் பீல் பண்ணி காட்டுறேன். ஒரு கையால் நீங்கள் எடுத்தாலே டக்குன்னு உறிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ஒரு கையை வச்சே நான் இப்படி நகட்டின உடனே தோலை எவ்வளோ அழகாக கலண்டு வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி கிழங்கெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான வெங்காயம்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் நான் உரித்து வச்சுட்டேன். சின்ன சைஸ் கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் தேங்காய், ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு சின்ன பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு வரமிளகா, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் தண்ணி விடாமல் இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அதில் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ உரித்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிறுகிழங்க இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் ஒரு கோட் வர்ற மாதிரி நல்லா டாஸ் பண்ணி விடுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே நம்ம தேங்காவோட வரமிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் தண்ணி பதம் எதுவுமே இல்லாததுனால அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தேங்காய் பச்சை வாடெல்லாம் போய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள்.